வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய அண்ணன் நாம் தமிழர் கட்சியினுடைய மூத்த நிர்வாகி சாட்டை துரைமுருகன் அவருடைய வீட்டு வாசல்ல வந்து நிறைய பேர் உட்காந்து போராடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கெல்லாம் வீட்டை முற்றுகையிட போறோம், இவர் வந்து டிடிவி தினகரனை வந்து நிறைய திட்டிட்டாரு, பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் வீட்டை முற்றுகையிட போறாங்களாம். முதல்ல வந்து அரசியல் நாகரிகத்தை வந்து என்னன்னு கத்துக்கங்க. டிடிவி தினகரன் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு சில பேர், எல்லாரையும் சொல்லலை, எனக்குமே நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் இந்த வேலையெல்லாம் பண்றீங்க? உங்களுக்கு சாட்டை துரைமுருகனோட கருத்து ரீதியான மோதல் என்றால் உங்களுடைய எதிர்கருத்துக்களை நீங்க வெளியிடுங்க. அல்லது அவர் சார்ந்த கட்சி நாம் தமிழர் கட்சி இருக்கிறது, அந்த கட்சி குறித்து நீங்கள் அவருடைய கொள்கை குறித்து விமர்சனம் பண்ணுங்கள். நீங்க ஏன் தனி மனிதனை எதிரியா சித்தரிக்கிறீங்கன்னு தெரியல. அவரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து அவர் வந்து ஒரு கருத்தியல் ரீதியா வந்து சில விஷயங்களை வந்து முன்வைக்கிறாரு. அதுக்கு நீங்க வந்து எதிர்ப்பு பண்ணுங்க. எப்படி எதிர்ப்பு பண்ணணும்னா சட்டப்படி எதிர்ப்பு பண்ணுங்க, கருத்தியல் ரீதியா பேசுங்க. அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து அதுக்கான பதிலை சொல்லட்டும். அதை விட்டுட்டு நான் வந்து அவங்க வீட்டை வந்து போய் நாங்கள் மறியல் பண்ணுவோம், முற்றுகை பண்ணுவோம் அப்படின்னா, அதிகமான ஓட்டு சதவீதம் உங்களை விட பல இடங்கள்ல அவங்க அதிகமான ஓட்டு சதவீதத்தை வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு அதிகமான இளைஞர்கள் நிர்வாகி இருக்கிறாங்க நாம் தமிழர்ல. அவங்கெல்லாம் போய் அண்ணன் டிடிவி அவர்களுடைய வீட்டில் போய் மறிச்சா அது நல்லா இருக்குமா? யோசிச்சு பாருங்க. தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை கைவிட்டுட்டு அரசியல்லாம் விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். ஒன்று அதை எதிர்கொள்ளணும், இல்லை அதை கடந்து போயிடணும். ரெண்டும் இல்லாமல் நான் போய் அவங்க வீட்டை முற்றுகை பண்ணுவேன் அப்படின்றது வந்து நாகரீகமான ஒரு செயல்பாடு கிடையாது. இதை வந்து நான்லாம் உண்மையாக வன்மையாக வந்து கண்டிக்கிறேன். உடனடியாக சாட்டை துரைமுருகன் அவர்கள் வீடு மேல சட்டத்திற்கு முரணாக முற்றுகைன்னு சொல்லி போனாங்க பார்த்தீங்களா, இது வந்து தனி மனித தாக்குதல். அவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். இதை அனுமதித்தால் எல்லா கட்சிக்காரங்களும் யாரையும் அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணா அப்போ உடனே அந்தந்த கட்சிக்காரங்க வந்து இன்னொரு கட்சிக்காரனோட வீட்டில் போய் முற்றுகை பண்ணிட்டு இருப்பாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தும். அதனால சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அரசாங்கம். அண்ணன் சீமான் அவர்கள் மேல உள்ள கோபத்துல அல்லது சாட்டை துரைமுருகன் அவர்கள் மேல உள்ள கோபத்துல அவங்க அரசாங்கத்தை விமர்சனம் பண்றாங்கன்ற ஒரு கோபத்துல இந்த விஷயங்களை வந்து காவல்துறை கண்டு காணாம விட்டால், அதே போல மற்ற தரப்பினர்கள் மீதும் முற்றுகை நடத்தும் போது நீங்க அமைதியா இருக்கணும், அப்படிதான் செய்யணும். எல்லாருக்கும் ஒரே சட்டம் தானே. ஆகையினால உடனடியாக நடவடிக்கை எடுங்க, அதுதான் சரியாக இருக்கும். நன்றி. நேதாஜி சுபாஷ் சேனைக்காக வழக்கறிஞர் டாக்டர் மகாராஜன்.